வணக்கம். அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது சருகும் சண்டும். எந்தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும்: எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாளனையும் பெயரும் முறையே பாடல், கேட்டவர். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணி வகை. உனக்கு பாடல்கள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம். பாரதியின் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்கள் யாவை? மோனை எதுகை. பெரிய மீசை சிரித்தார் வண்ண சொல்லுக்கான தொகையின் வகை எது? அன்மொழி தொகை. விழியுடன் வினை தொடர்வது விழித்தொடர் ஆகும். கச்சல் என்பது பின்வருவனவற்றுள் எது? வாழை பிஞ்சு. எழிலன் படித்தான் என்பது தொடர்மொழி. மூவிடங்களிலும் முக்காலத்திலும் வரும் பெயர் வினையாளனையும் பெயர். பிராணரசம் என்பதன் பொருள் உயிர் வழி. நன்றி.